புது இதயம் தந்திடவே, புது உறவு மலர்ந்திடவே, புது வாழ்வு பிறந்திடவே மீட்பர் இயேசு பிறந்துள்ளார். புது இதயம் தந்திடவே, புது உறவு மலர்ந்திடவே, புது வாழ்வு பிறந்திடவே மீட்பர் இயேசு பிறந்துள்ளார். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி மகிமை உண்டாகுக. உலகிலே நல் மனத்தோர்க்கு அன்பு அமைதி உரித்தாகுக. Happy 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 Christmas, merry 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 Christmas. Happy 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 Christmas, merry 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 Christmas. காலங்கள் மாறலாம், கடல் வற்றி போகலாம், குன்றுகள் அசையலாம், மலைகள் பெயர்ந்து போகலாம். காலங்கள் மாறலாம், கடல் வற்றி போகலாம், குன்றுகள் அசையலாம், மலைகள் பெயர்ந்து போகலாம். கருணை மாறாதவர் பிறந்துள்ளார், இரக்கம் மாறாதவர் பிறந்துள்ளார், நீதி மாறாதவர் பிறந்துள்ளார், நேர்மை மாறாதவர் பிறந்துள்ளார், என்றும் வாழ்பவர் பிறந்துள்ளார், மனிதனாய் மண்ணில் பிறந்துள்ளார், என்றும் வாழ்பவர் பிறந்துள்ளார், மனிதம் காக்கவே பிறந்துள்ளார். Happy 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 Christmas, merry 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 Christmas. Happy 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 Christmas, merry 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 Christmas. புது இதயம் தந்திடவே, புது உறவு மலர்ந்திடவே, புது வாழ்வு பிறந்திடவே மீட்பர் இயேசு பிறந்துள்ளார். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி மகிமை உண்டாகுக. உலகிலே நல் மனத்தோர்க்கு அன்பு அமைதி உரித்தாகுக. Happy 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 Christmas, merry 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 Christmas. சொந்தங்கள் மாறலாம், பந்தங்கள் வெறுக்கலாம், நண்பர்கள் விலகலாம், அன்பர்கள் மறக்கலாம். சொந்தங்கள் மாறலாம், பந்தங்கள் மறக்கலாம், நண்பர்கள் விலகலாம், அன்பர்கள் வெறுக்கலாம்.
அன்பு மாறாதவர் பிறந்துள்ளார், நட்பு மாறாதவர் பிறந்துள்ளார், பாசம் மாறாதவர் பிறந்துள்ளார், நேசம் மாறாதவர் பிறந்துள்ளார், என்றும் இருப்பவர் பிறந்துள்ளார், ஏழையாய் மண்ணில் பிறந்துள்ளார், என்றும் இருப்பவர் பிறந்துள்ளார், ஏழ்மையை நீக்கவே பிறந்துள்ளார். Happy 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 Christmas, merry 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 Christmas. Happy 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 Christmas, merry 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 Christmas. புது இதயம் தந்திடவே, புது உறவு மலர்ந்திடவே, புது வாழ்வு பிறந்திடவே மீட்பர் இயேசு பிறந்துள்ளார். புது இதயம் தந்திடவே, புது உறவு மலர்ந்திடவே, புது வாழ்வு பிறந்திடவே மீட்பர் இயேசு பிறந்துள்ளார். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி மகிமை உண்டாகுக. உலகிலே நல் மனத்தோர்க்கு அன்பு அமைதி உரித்தாகுக. Happy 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 Christmas, merry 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 Christmas.